பவளக்கண்ணி ராஜுரியை கொண்டு வந்து திருப்பூட்டி வைத்தார்கள். அவர்கள் திருப்பூட்டி வைத்த வேளையில ஒரு நாள் கணமதிலே ரிஷிபவர்ணன் பார்த்தார்.
ஆமையா. பார்த்த.
வீட்டு பொறுப்பை நாம மகனுக்கு நான் வீட்டு பொறுப்பை ஒப்படைச்சது போல நாட்டு பொறுப்பையும் ஒப்படைக்க வேணும் அல்லவா என்று அவனி போன ஐம்பத்தாறு தேசத்தையும் நம்ம மகே அசுரனுக்கு பட்டம் சூட்ட வேணும் என்று அவர் மனமதிலே எண்ணி என்ன மந்திரிய வரவழைத்து, மந்திரி அவனி போன ஐம்பத்தாறு தேசத்து அரசருக்கும் அடியப்பா பறை ஓசை என்றார்.
சரி. ஆமையா. ஆமா சுவாமி. மந்திரி
மந்திரியும் ஆயட்டும் என்று பறை ஓசை அடிக்க ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் ஓடோடி வந்து அவரவர் இருக்கும் அரியா சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்க இந்த அசுர அரக்கனுக்கு குளிப்பாட்டி நீராட்டி பீதாம்பர பட்டை உடுத்தி, அடே அரக்கா, இன்றைய நாள் முதலாக எப்ப நாடு எல்லாம் ஒன்பது நகரமெல்லாம் ஒன்பது பொக்கிஷமா ஒன்பது பொருள்கள் எல்லாம் ஒன்பது பாதாள உலகமெல்லாம் மகனே வல்லரக்கா, பாதாள உலகமெல்லாம் நீ பவுசோடு ஆட வேணும்.
அடிக்க ஆமா. ஆமா சுவாமி. ஆமையா. ஒட்டி என்னையா? ஆமா.
பாதாள ஹலோ ஹலோ அடே அரக்கா, நாடு நகரம் பொண்ணு பொருள் பொக்கிஷம் ஆதி பாதாள உலகம் களஞ்சியம் கஜனா அனைத்துமே ஒந்தனுடைய பொறுப்பு என்று சொல்ல செங்கோடு கைபிடித்த சிம்மாசனம் வந்தே தான் அமர்ந்தார்.
என்ன? ஆமா. உலகம். ஆமா. ஆ சொல்ல. ஆமையா. தானம் இருந்தா.
சிம்மாசனம் அமர்ந்திருக்கும் வேளையில அன்றைய நாள் முதலாக அவனி புவன ஐம்பத்தாறு தேசத்தையும் வாசம் புகழ் உலகமெல்லாம் அரசாண்டு வருகிறான் வல்லரக்கன்.
ஆமா. ஆமையா. ஆமா சுவாமி. ஆமா. ஆ வல்லரக்கன்.
அவன் எப்படி ஆண்டு வருகிறான் தெரியுமா?
எப்படியும்
ஆறில் ஒரு கடமை வாங்கி, ஆறில் ஒரு கடமை வாங்கி, ஆறில் ஒரு கடமை வாங்கி, கடமை வாங்கி, கடமை வாங்கி, அசையாத மணி கட்டி, அசையாத மணி கட்டி. ஆமாய்யா சொல்லையா நீதிமுறை தவறாவோ நீதி தவறிடாவோ வரும் நாளை அவனி போன ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் எல்லாம் இந்த அசுர அரக்கனுக்கு பகுதி கொடுத்தார்கள், பாதம் தொட்டு வணங்கினார்கள்.
சரி, ஆமா, வணங்கினார்கள்,
இருசா கொடுத்தார்கள், இரு கரம் எடுத்து வணங்கினார்கள். இந்த அரக்கனுக்கு தான் என்கின்ற அகம் வந்துவிட்டது.
வணங்கினார். அகம் உயர்ந்து விட்டது.
அகம் வந்தா என்னத்துக்காகவும்?
அழிவுக்கு அறிகுறி, அழிவுக்கு அறிகுறி.
அகம் வந்தா அழிவுக்கு அறிகுறி.
ஆமா,
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் தான் என்கின்ற அகம் யாருக்கும் எப்பவுமே வரக்கூடாது.
என்ன ஒரு மனிதனுக்கு சொத்து சுகம் உயரலாம், வீடு மனம் உயரலாம், ஏன் சொந்த பேங்க் பேலன்ஸ் கூட உயரலாம்,
உயரலாம் உயரலாம், சொத்து சுகம் மண்ணு மன பொண்ணும் பொருள் பேங்க்ல இருக்கிற பேலன்ஸ் எல்லாமே உயர்ந்து போகலாம்.
பேலன்ஸ் கூட போகலாம்.
தன் அதாவது அகம் என்கின்ற ஒரு சொல் மட்டும் என்னைக்குமே
ஒரு மனிதனுக்கோ மனுஷிக்கோ அகம் மட்டும் வரவே கூடாது.
ஒசரவே கூடாது.
பார்த்துக்கோ, அழிவுக்கு
அகம் வந்தா அழிஞ்சு போகும். சிலவங்க தான் தான் நாமளுக்குத்தான் முதலிடம், நாம தான் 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 அப்படிங்கிற இடத்துல இருப்பாங்க.
இருப்பாங்க.
அந்த அகம் என்ன செய்யும்?
அகம் என்ன செய்யும்?
என்ன செய்யும்னா, அதனாலே தான் என்கின்ற அகந்தையோடு அரசாள ஆரம்பித்தார்.
அழிச்சு போடும். ஆரம்பித்த
அரசாண்டு வாரபோது இந்த அவனி போன ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் எல்லாம் அவனுக்கு பகுதி கொடுத்தார்கள், பாதம் தொட்டு வணங்கினார்கள்.
ஆமா ஆமையா, ஆமா ஆமையா,
அங்கே இருச கொண்டு கொடுத்தார்கள், இரு கரம் எடுத்து வணங்கினார்கள்.
வணங்கினார்கள்.
தான் என்ற அகந்தையோடு என் பகவானே நினைக்க மாட்டா, சிவனார நினைக்க மாட்டா, நினைக்க மாட்டா, ராம என்று சொன்னவர் முனிநாக்க பிடித்தது ஆட்சி எல்லாம் கொடுமையுடன் செய்து வருகிறார்.
ஆமையா,
அசுரரக்க அப்பேற்பட்ட கொடுங்கோல் ஆட்சி செய்து வந்தாமனா அவன் நாட்டுல மழை பொழிமாயா?
ஆமா. சரி, ஒரு துளி மழை பொழியாதம்மா.
பனிக்கண் திறந்தா தானே மழைக்கண் திறக்கும்.
ஆ, மழை கண் திறக்கும்,
அப்ப பனிக்கண்ணே திறக்கலைன்னா மழைக்கண் எங்க இருந்து திறக்கும்?
மழை பெய்யாதில்லம்மா.
ஒரு பொழுதும் பொழியாதல்லவா? இந்த அசுர அரக்கனுடைய தேசத்தில அங்க மழை பொழியாத காரணத்தினால் என்ன சார மழை பொழியலைய, மழை மழை பொழியலைய, குளிர்ந்த காற்று வீசலைய, மழை இல்லா காரணத்தால் அரக்கனோட தேசத்தில ஐயா பஞ்சமான பஞ்சமையா பஞ்சமான ஐயா கடிய ஒடிய என்ன ஆச்சு?
ஆமா ஆமா ஆமையா.
என்ன நாளேது உருண்டவஞ்சோ நாயகனே மரக்கருவி உருண்ட பஞ்சம் மன்னனையும் பஞ்சம். பஞ்சமனா பஞ்சம், தாலி வித்தும் பீலி வித்தும் பஞ்சம் தீரவே இல்லை.
ஆமா, அப்பேற்பட்ட கொடிய பஞ்சம்.
ஆமா, குடிக்க தண்ணி இல்ல, கடிக்க கரடு இல்ல, வெல் பிள்ளைய விலை கொடுத்து வாங்கி உண்ணும் பஞ்சம் தீரல.
ஆமா, கரடு இல்ல, ஆ, பஞ்சம் என்பது தீரல்.
பசியின் கொடுமையால அவத்தி கீரை கூட பஞ்சமாகிவிட்டது.
ஆமா, அப்பேற்பட்ட கொடிய பஞ்சம்.
அப்பேற்பட்ட பஞ்சத்தில அவனி போன ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் எல்லாம் இந்த அசுரனாகப்பட்ட அரக்கனுக்கு பகுதி கொடுக்கவில்லை, பாதம் தொட்டு வணங்கவில்லை, இருசா கொடுக்கவில்லை, இரு கரம் எடுத்து வணங்கவில்லை, கப்ப பணம் கொடுக்காமல் கால் பிடித்து வணங்காமல் அசுர அரக்கன் போய் பணப்பெட்டியை போய் பார்த்தா பணமெல்லாம் குறைஞ்சு போச்சு.
ஆமா, என்ன சுவாமி? ஆமா, வணங்கவில்லை, வணங்கவில்லை, வணங்காமல் திறந்து பார்க்க குறைஞ்சாச்சு.
பொக்கிஷத்தை பார்க்காம பொருள் குறைஞ்சு போச்சு.
பொக்கிஷம் காலி.
களஞ்சியத்தை பார்க்கான் கஜனாவை போய் பார்க்கான் களஞ்சியம் காலியா போச்சு.
ஆ, காலியாகி போச்சு.
ஐயையோ!
என்னாச்சு?
உடனே மந்திரியை வரவழைத்தார்.
வரவழைத்த அடே மந்திரி.
ஏய் மந்திரி, உடனே வா என்றார்.
ஆமையா, என்ன சொல்லுங்க மன்னா.
ஐயா மன்னா, அழைத்த காரணம் என்ன? எனக்கெரிய சொல்ல வேணும் என்று சொல்ல அவனே புவனா ஐம்பத்தாறு தேசத்து அரசரிடமும் சென்று வரி பணம் வட்டி பணம் கிஸ்தி பணம் வாங்கி வர வேணும் என்று சொல்ல பாவி சண்டாலும் போனாலும் கொல்லுவான், போவாட்டலும்.
ஆ, சொல்ல. ஆமா, ஆமா சுவாமி. ஆமா கொல்லுவா.
அதனாலே நாம போய் வட்டி வரி வாங்கி வர வேணும் என்று அவனி புவனம் ஐம்பத்தாறு தேசத்து அரசரிடமும் சென்று, ராஜாதி ராஜர்களே, ராஜ மார்த்தாண்டர்களே, எங்களுடைய மன்னன் உங்களோட இடமதில வரி வட்டி கிஸ்தி இருஷா பணம் கேட்டார் என்று சொல்ல ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் ஒன்று கூடினார்கள்.
ஆமா. ஆ சென் ஆ ராஜ மார்த்தாண்டர். சரி. நம்ம ஆ சொல். ஆமா.
ஏய் மந்திரி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, ஏனடா நாங்கள் கொடுக்க வேணும் வரி வட்டி கிஸ்தி?
அதே விளைகின்றது. ஆமா.
எங்களுடன் வயலுக்கு வந்தாரா?
வயலுக்கு வந்தானா?
களை பறிக்கும் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாரா?
ஆ மஞ்சள் பணிபுரிந்தானா?
மாமனா மச்சானா?
ஆ மானம் கட்டவனே.
துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்று சொல்லுகிற நாட்டு மக்களின் பாசம்.
சரி. ஆ மக்களின் பாஷம்.
அடே மந்திரே, போய் மன்னனிடத்துல போய் சொல்லு, பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம், நாங்க கொடுக்கவே மாட்டோம், படையெடுத்து சண்டை செய்ய
என்ன சுவாமி? ஆமா.
தயங்கவே மாட்டோம்,
நாங்க படையெடுத்து சண்டை செய்ய
தயங்கவே மாட்டோம்.
மந்திரி எருசாபனா, மந்திரி மந்திரி ஏன் மந்திரி மந்திரி ஐ எருசாபனா, ஐ எருசாபனம் கேட்டு வந்தா கொடுக்கவே கொடுக்கவே மாட்டோம், எதிர்த்து சண்டை செய்வதற்கு
மாட்டோம், தயங்கவே மாட்டோம்,
நாங்க எதிர்த்து சண்டை செய்வதற்கு
தயங்கவே மாட்டோம்.
போட போட மந்திரி, போட போட மன்னனிடம் போய் சொல்லு, ஏ மண்ட போல இருந்ததானா மல்லிக்கு
சொல்லு,
நெஞ்சு போல இருந்ததானா அவனை யுத்தத்துக்கு
சொல்லு,
அட மல்ல கோடி நாட்டை அவனை மல்லு செய்ய
சொல்லு, சொல்லு,
யுத்த கோடி நாட்டை சொல்லு, யுத்தம் செய்ய வரவன் சொல்லு, கழக கோடி நாட்டை சொல்லு, ஆட கழகத்துக்கு வரவன் சொல்லு, நீ சண்டை கொடி நாட்ட சொல்லி நாட்ட சொல்லி சண்டை செய்ய வரவும் சொல்லி சண்டை ஐம்பத்தாறு அரசரெல்லாம் என்ன அடி மேலே அடியே மனமா அடிக்கடி ஒருத்தான் அவன் ஓட்டமும் நல்ல ஓடோடி ஓடோடி வரபோதே. மந்திரி, வரி பணம் வட்டி பணம் கிஸ்தி பணம் இருசோ பணம் வாங்க சென்றிய வரி பணம் வட்டி பணம் எங்கே என்று சொல்ல, ஐயா ராஜமன்னா, நான் வரி பணம் வட்டி பணம் கிஸ்தா பணம் இருசா பணம் கேட்க சென்ற போது அவனி போன ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
அடே மந்திரி, ஆமா ஆமா, ராஜமன், ஆமையா, ஆமா, என்ன சுவாமி?
சண்டைக்கு தான் வரவன் சொன்னார், உங்களை சண்டை கோடி நாட்ட சொன்னார், ஏ யுத்தத்துக்கு வரவும் சொன்னார், உங்களை யுத்த கோடி நாட்ட சொன்னார், உங்களை கழகத்துக்கு வரவும் சொன்னார், உங்களை கழக கோடி நாட்ட சொன்னார். ஏ என்பதான சொன்ன போதே ஆட்டோ முன்ன சமாளி. ஏய் மந்திரி, என் பேரை சொன்னியாடா?
அடே மந்திரி, பேரை சொன்னதை உள்ள கடற்கரை உருவிட்டான், பரவாயில்ல உருவிட்டான்.
என்னத்தை உருவனா? உர வாழவே உருவிட்டானா?
ஆமா மன்னா.
அடே மந்திரி, என் பேரை சொன்ன பிறகு ஒருத்தன் வாழ உருவனானா?
என்ன சுவாமி? இருக்க வந்துட்டான் மன்னா.
இடி நான் போய் வருகை பார்த்து விட்டு வருகிறேன்.
வேண்டாம் மன்னா, வேண்டாம்.
மன்னா இங்க வாங்க.
என்ன
ஐயா சண்டை வேண்டாம், சடவு வேண்டாம், ஏ கத்தி வேண்டாம், கம்பு வேண்டாம், ஏ ஈட்டி வேண்டாம், பால வேண்டாம். என்னது பால வேண்டாம்னு?
வாழ வேணும்? ஆத்தாடி வேணும்.